நமச்சிவாய். அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் அவர்தான் ஆயுள் காரகன், தொழில் காரகன், இன்னும் சொல்ல போனால் கர்ம காரகன். ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனிதான் காரணமாக இருக்கார், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர். அதே போல ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார். அப்போ எதுக்கு எடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நன்மையா சனி பகவான், தீமையா சனி பகவான், அப்படி என்னதான் சனி பகவான்கிட்ட இருக்கு அப்படின்னாக்கா, இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்கு. பிரபஞ்சம் எப்படி சுத்தணும், என்னைக்கு எந்த இடத்துல நிற்கணும், எங்க ஸ்டார்ட் பண்ணணும், என்னைக்கு எண்டு, இதெல்லாம் அந்த தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாள்ல. ஏழைகள் பணக்காரனாவதும், பணக்காரன் பிச்சைக்காரனாவதும், தலைகீழ வாழ்க்கை தரம் மாறுவதும், நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மென்மேல வளர்ந்து போறதையும் பார்த்துருக்குறோம். இல்லை இது என்ன ஒரு இழப்பு வந்துட்டுன்னா அந்த குடும்பம் தலைகீழாக மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு சில குடும்பங்கள்ல அப்பா இருப்பாரு, அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜில் இறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும். அப்போ ஒரு உயிரை பலி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்துதான். இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மா தான் காரணம்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்திருந்தாருனாக்கா அந்த குடும்பம் ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்றாங்க. நல்லா ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்கு. அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் ஏதேனும் ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட சூழ்நிலையே மாறி போயிடும். அப்போ இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம், மனிதனுடைய வாழ்க்கையில கூட ஏற்ற இறக்கங்கள், அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும், எடுத்த முயற்சிகள்ல தடைகள் வராமல் இருக்கிறதும். ஒரு சிலருக்கு பாருங்க, ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க, எடுத்த உடனே அவனுக்கு கிளிக் ஆகிடும், அவன் ஜெயிச்சிருவான். சில பேர் அதை நினைச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது. எப்பெல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ, செய்யணும்னு நினைக்கிறானோ, அப்ப எல்லாம் தடைகள் வந்துட்டு இருக்கும். அப்புறம் போய் கோயில் கோயிலாக போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கை கூடும். இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள். அப்ப எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னா அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க. அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். உங்க எல்லாருக்குமே தெரியும்.
வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில இருக்கிறார். அவர் எங்க இருந்தாலும் சரிதான், கும்பத்தில் இருந்தாலும் வக்ரமாறாரு, மீனத்துல இருந்தாலும் வக்ரமாறார். திருக்கணிதமும் ஒண்ணுதான், அதே சமயத்துல வாக்கியமும் ஒண்ணுதான். நம்ம இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு 20 நாள் கேப்ல சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. சனி வக்ரம். அப்ப இவ்வளவு தூரம் அந்த காரகத்துவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? சும்மாவது நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறோம், இப்போ நிறைய பேர் பேசுறாங்க, ரொம்ப அலங்காரமா நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோட நல்லா அழகா பேசுறாங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்க? வாரி கொடுத்துரும், கொட்டி கொடுக்கும், மழை பெய்யும், பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை. அப்ப யதார்த்தமான உண்மை என்ன? உண்மையிலேயே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும், ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும்? இப்போ சனி பகவான் வக்ரமே அடையல. வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்க பாத்தீங்கன்னா அங்கங்க யுத்தம் அதிகரிச்சுட்டே போகுது. நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது, அப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ஈரானோட சேர்ந்து போச்சு. இப்ப அமெரிக்கா வேற தலையிடுது, சீனாவும் உள்ள வரும் போல இருக்கு. அப்ப இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல இருக்கு. இன்னும் சொல்ல போனா நிறைய அரசாங்க அரசியல் சூழல்கள், அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது. மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நோய் நொடிகள், கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது. அப்ப இந்த சனி பகவான் என்னதான் செய்ய போறார்? இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 140 நாட்கள் அப்படி வச்சுப்போம். 139 நாட்கள் சொல்றாங்க, அது 140 கூட நம்ம வச்சுப்போம், சரியா? அப்போ ஜூலை 13லேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரை இந்த 5 மாதங்கள் என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள், உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் பாருங்க. அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ரம். ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான். பொதுவா கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ கண்டக சனி நடக்குதுங்க. கன்னி ராசிக்காரங்க அவங்கள கண்ணை கட்டி காட்டுல விட்டாலும் பேச்சு திறமையால ஜெயிச்சு வெளியில வந்துருவாங்க. ரூட்டே தெரியாத இடத்த கண்ணை கட்டி நடுவு காட்டுல விட்டுட்டு வந்தா கூட அவங்க எப்படியாவது புலி சிங்கத்திட்ட கூட பேசி, யானை சிங்கத்தை கூட பேசி, ஒரு ஃப்ரெண்டு பிடிச்சி எப்படியாவது நைஸா அந்த பிரச்சனையை விட்டு வெளியில வந்துருவாங்க.
அப்பேற்பட்ட திறமைசாலியா இருக்கக்கூடிய, புத்திசாலிகளாக இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, கண்டக சனி நடக்குது. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படின்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த காலத்துல சொல்லக்கூடிய பழமொழிகள் எல்லாமே ஜோதிடம் சார்ந்ததுதான். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. நீ இன்னைக்கு எவ்வளவுதான் புத்திசாலியா இருந்தாலும், எவ்வளவுதான் நீ திறமசாலியா இருந்தாலும், நான் தான் எல்லா வெற்றிக்கு காரணம்னு நீ நினைச்சாலும், நாளன்னைக்கு நீ கஷ்டப்படும் போது தெரியும்டா, சாமிகிட்ட போய் நிப்படா நீ. இதுதான் உங்க அந்த பழமொழியோட அர்த்தம். அப்ப கன்னி ராசி என்பர்களே, உங்களுக்கு கண்டக சனி நடைபெறுகிறது. இந்த கண்டக சனியை பொறுத்தவரையிலும் எல்லாமே மதில் மேல் பூனையா இருக்கும். நடக்குமா நடக்காதா? திடீர்னு கைவிட்டுறான்னுவீங்க, ஒரு முயற்சி எடுப்பீங்க, அது நடக்கிற மாதிரியே தெரியாது. ராத்திரி பூரா தூக்கம் வராது. என்னடா இந்த விஷயம் நடக்கவே இல்லையே நடக்கவே இல்லைன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்புறம் காலைல எழுந்து வாங்கவே வாங்க, அதை விட்டுடலாம்டா, வேற வேலையை பார்க்கலாம், வேற ஏதாவது தொழில் செய்வோம், இதை விட்டுடுவோம்னு நினைப்பீங்க. 2-3 நாள் போகும், திரும்பவும் இதை எடுத்து செய்யலாம்னு நினைப்பீங்க, திரும்பவும் அது நடக்காது. அப்ப இந்த கண்டக சனி கன்னி ராசி இப்ப எந்த சூழ்நிலையில இருக்கிறாங்கன்னா, கண்டக சனின்னு சொல்லக்கூடிய காரிய தடைகளில் இருக்கிறார்கள். காரிய தடைகள் இருக்குது. எந்த மாதிரியான காரிய தடைகள்ங்க? கன்னி ராசி என்பவர்கள் என்ன நினைச்சாலும் சரிதான், எந்த முயற்சிகள் எடுத்தாலும் மந்த நிலையில் அப்படியே ஸ்டக்காகி நிக்குது. இதுதான் உண்மை. அப்படி இல்லை கன்னிராசி என்பவர்களுக்கு இப்படி இருக்கும், கன்னிராசி என்பவர்களுக்கு இப்படி இருக்கும், சூப்பரா இருக்கும்னு யாராவது சொன்னாங்கன்னா அது பொய். நிறைய நம்ம பழைய ஒரு 10 கம்ப்ளைண்ட்ஸ் பார்க்குறோம், அட்ராக்டிவா உள்ள வைக்கிறாங்க, தலையெழுத்தை மாறும் அதெல்லாம் போடுறாங்க. ஆனா உண்மையானா நிச்சயமா இல்லை. கண்டக சனி நடக்குது. கண்டக சனியில ஒரு 5 மாசம் பசங்களுக்கு லீவு விட்டா மாதிரி கன்னிராசி என்பவர்களுக்கு சனி பகவான் ஒரு 5 மாசம் லீவு கொடுத்துருக்கிறார். அப்ப இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி என்பவர்களை இந்த 5 மாதங்கள் சிறப்பான மாசமா இருக்கும். இந்த கண்டக சனியில நீங்க எந்த காரியங்கள்லாம் எடுத்து அது வெற்றி பெறாமல் போச்சோ, நீங்க எந்த முயற்சிகளை எல்லாம் எடுத்து செய்ய முடியாம போச்சோ, அதையெல்லாம் மீண்டும் செய்து காட்டக்கூடிய கால தருணம். இதுக்குத்தான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொன்னாங்க.
எப்பெல்லாம் உனக்கு கேப் கிடைக்குதோ அந்த கேப்பை பயன்படுத்தி நீ என்னெல்லாம் செய்து வைக்கணுமோ டக்குன்னு ஒரு அவசர காலம் மாதிரி அதை வாங்கி வச்சிரு, எல்லாத்தையும் செஞ்சு வச்சிரு. திரும்பவும் கடினமான காலம் வரும்போது நீங்க இதை வச்சு அப்படியே சமாளிச்சுக்கலாம். அப்ப இந்த ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரையிலும் கிட்டத்தட்ட 5 மாதங்கள் கன்னிராசிக்கு ஒரு நல்ல யோகமான காலம், நினைச்சதை நடத்திக்க ஒரு அற்புதமான கால நேரம். இது ஒரு அதிர்ஷ்டமான கால நேரம். இந்த கண்டக சனி இப்போ உங்களுக்கு வேலை செய்யாது. இப்ப மட்டும் நாங்க எப்படி சாமி ஜெயிப்போம், எப்படி அவ்வளவு நம்பிக்கையா சொல்றீங்க, நல்ல விஷயம் சொல்றீங்க சாமி, நம்பி நல்லதுதான். ஆனா நாங்க இப்ப மட்டும் இந்த 5 மாசம் நாங்க ஜெயிப்போம்னு எப்படி சொல்றீங்கன்னாக்கா, இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு ஒரு யோகமான காலமாக, அதிர்ஷ்டமான காலமாக அமையும். அந்த சனி பகவான் கண்டக சனி அங்க வேலை செய்யாது. கண்டக சனி வேலை செய்யாததனால் உங்களுக்கு வெற்றி உண்டாகும்னு சொல்றேன். இதுதான் இங்க உள்ள சப்ஜெக்ட். அப்ப கன்னி ராசி என்பர்களே, வேலை வாய்ப்புகள் உருவாகும். நிறைய கன்னி ராசி என்பர்களுக்கு வேலையில முன்னேற்றங்கள் ஏற்படும், ப்ரமோஷன்ஸ் ஏற்படும். நீங்க ஏதேனும் ப்ரமோஷனை எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களா? நான் யுஎஸ்ல இருக்கிறேன் சாமி, நான் யூகே, நான் அமெரிக்கால இருக்கேன் சாமி, நான் யூகேல இருக்கேன், நான் யூரோப் கண்ட்ரியில இருக்கேன், இல்லை நான் ரஷ்யால இருக்கிறேன், கனடால இருக்கிறேன், நான் யூஏஇல இருக்கேன், எமிரேட்ஸ்ல இருக்கேன், சிங்கப்பூர், மலேசியா, உலக நாடுகள்ல நீங்க எங்க இருந்தாலும், இந்தியாவா இருக்கலாம், உலக நாடுகள்ல உலகத்துல நீங்க எங்க இருந்தாலும் சரிதான். அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து சிங்கப்பூர்ல இருக்காங்க, நம்ம இங்க புனேல இருக்காங்க. இவங்களுடைய பிரான்ச் அங்க சிங்கப்பூர்ல இருக்கு. பெரிய நெட்வொர்க் ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி, வெளிநாடுகள் டையப்புடைய கம்பெனி, அதனுடைய எம்டி, சிஇஓ எல்லாமே வெளிநாட்டுக்காரங்க. ஒரு கார்பரேட் நிறுவனம், கன்னிராசி கம்யூனிகேஷன்ஸ் நெட்வொர்க் சம்பந்தப்பட்ட கம்பெனி. டவர் அதெல்லாம் வருது பார்த்தீங்களா, அது ரிலேட்டடா நெட்வொர்க் சம்பந்தப்பட்ட கம்பெனி. அது அலைக்கற்றைலாம் சொல்றாங்களே 5G, அந்த மாதிரியான கம்பெனி. அவங்களுக்கு அந்த கமிட்டி மெம்பர்ஸ்குள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம். அந்த கமிட்டி மெம்பர்ஸ், அந்த கம்பெனியுடைய நிர்வாகத்துல ஒரு சில பிரச்சனைகள் கன்னிராசி அன்பர்கள். அவன் நம்மளை பத்தி கேள்விப்பட்டு, வாராகியை பத்தி கேள்விப்பட்டு கூகுள் மூலியமா நம்மகிட்ட வந்து அணுகுறாங்க. நாம இங்கிருந்து புனேக்கு சென்று அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்குறோம், அந்த கம்பெனிக்கு வந்து சரி பண்ணி கொடுக்குறோம். அப்போ கன்னி ராசி அன்பர்களே, உங்க வேலை செய்யற இடத்துல அல்லது உங்க தொழில் அமைப்புகளிலே வியாபாரத்திலையா இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், சிறு சிறு தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், தொழில் அமைப்புகள்ல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகும் எனதருமை கன்னிராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் உருவாகும். இந்த 5 மாசமும் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், வேலையில நல்ல முன்னேற்றம், இடமாற்றங்கள் அமையும். கம்பெனி மாறுறது, ஊர் மாறுவது, வேலை மாறுறது. அப்போ வேலையில நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். இன்னும் சொல்ல போனா கன்னிராசி என்பர்களே, நீண்ட நாள் தடைகள் விலகும். நீங்க எந்த விஷயமா வேணாலும் எடுத்துக்கோங்க. திருமணமா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், டிவோர்ஸா இருக்கலாம், ஒன்று சேருதலாக இருக்கலாம், நீண்ட நாள் காரியத்தை படிப்பு கல்வி சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், ரிசல்ட்டா இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம். நீண்ட நாள் காரிய தடைகள் நடக்காத ஒரு சில விஷயங்கள் கூட கன்னிராசி அன்பர்களுக்கு இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா வருமானம், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். அதை விட எல்லாத்தையும் விட முக்கியம் கன்னிராசிக்கு எதுனா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கன்னிராசி அன்பர்களே கடன் பிரச்சனைகள் தீரும்,
கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அவ கடனை அடைச்சிட்டு நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு தொடரும். இந்த சனி பகவானுடைய வக்ரம் கன்னி ராசிக்கு கண்டகச்சனியின் பாதிப்பு குறைந்து
மகிழ்ச்சி மேலோங்கும் என்பதுதான் உண்மை என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.